தமிழ் ஊடகப் பரப்பில் சர்வதேச அரங்கில் தனக்கென ஒரு தனி இடத்தை வகித்த சகோதரர் முல்லை மோகன் அவர்களின் மறைவு எனது உள்ளத்தை துயரத்தில் ஆழ்த்தியது. நான் நேரிலே சந்தித்திராத முல்லை மோகனின் தொலைபேசி அழைப்பு என்னை ஆச்சரியத்தில் ஒரு நாள் மூழ்கடித்தது. எந்தவிதமான பிரபல்யமும் அற்ற என்னை தேடி தாய்மண் ஈந்த படைப்பாளிகளை வெளிக்கொணர வேண்டும் எனும் ஆதங்கத்தில் என்னை தொடர்பு கொண்டவர் அவர். அவரின் தொடர்பு மூலம் ஜெர்மனி எஸ்டிஎஸ் தொலைக்காட்சியில் கவிஞர்கள் தரும் கவிதையுடன் சங்கமித்தவன் நான். தாய்மொழி மீது முல்லை மோகன் கொண்டிருந்த ஆழமான நேசத்தை அவரின் உரையாடல்கள் மூலம் நான் பலமுறை அறிந்துள்ளேன். எமது தாய்மண் ஈந்த தங்க மகனை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரின் மேடை பேச்சுக்களாலும் அவரது கலை திறமையாலும் கவரப்பட்ட அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளும். முல்லை மோகனின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போம். காலமெனும் மேடையில் காத தூரம் பயணித்தாய், காலமெல்லாம் தமிழைத்தானே நேசித்தாய் சகோதரா. காலனுக்கு அவசரமோ கவர்ந்து உன்னை சென்றுட்டான் அன்னை தமிழின் மைந்தனே, அன்பின் நேச முதல்வனே. தாய் மண்ணின் துயரகற்ற தளராது உழைத்திட்டாய், தமிழ் வளர்க்கும் பணியிலே தனையீந்து மகிழ்ந்திட்டாய். திறமை கண்ட போதெல்லாம் திறமையோடு அரவணைத்தாய், கலை வளர்க்கும் அனைவரையும் கரம் கொடுத்து உயர்த்திட்டாய். நேரில் உன்னை காணவில்லை, நேசம் மட்டும் குறையவில்லை. தொலைநோக்கு பார்வையோடு தொலைபேசியோடு தொடர்பானாய். பேசிய கணங்கள் எல்லாமே பொன்னான கணங்கள் என்பேன். பெருமைமிகு சகோதரா, நின்னை பெருமை பொங்க நினைக்கின்றேன். மரணம் உனக்கு முடிவல்ல, மனங்களிலே வாழ்கிறாய். முல்லை மோகனே, நீ என்றும் வாடாத முல்லையாய் கமழ்ந்திடுவாய். அன்னை தமிழ் சொந்தமெல்லாம் அன்பை கொட்டி அஞ்சலிக்கிறார். அன்பு நிறை சகோதரன் முல்லை மோகன் ஆத்ம சாந்திக்காய் பிரார்த்திக்கிறேன். அஞ்சலிகளுடன் சக்தி சக்திதாசன்.